படுத்து உயிரை விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நாம் உச்சரிக்கக்கூடிய வார்த்தையில் நம்மளுடைய ஆரோக்கியம் நிறைவேறுகிறது. உச்சரிக்கக்கூடிய வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்ம இன்னைக்கு கிளாஸ்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. வரணும்னு நீங்கள் உங்கள் மனசு நினைச்சங்காட்டி தான் நீங்கள் என்ன வந்திருக்கீங்க, இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. வரணும்னு மனசு நினைக்கலீங்கன்னா நீங்கள் வந்து உட்காந்துருப்பீங்களா? முடியாதாங்க. என்ன காரணம்னா, உள்ளத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் உடல் இயங்குகின்றதே தவிர உடலின் கட்டுப்பாட்டில் உள்ளம் இயங்குவது கிடையாது. இதை முதல்ல நல்லா நீங்கள் உணர்ந்துக்கணும். எப்படிங்க? உள்ளம் தான் உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குது. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து நான் கிளம்பி இங்கே வரணும்னு நினச்சங்காட்டி, என்னுடைய மனசில் நினச்சங்காட்டி தான் நான் ட்ரெயினில் வந்து என்ன பண்ணிட்டேங்க, இன்னைக்கு கிளாஸில் நான் வந்துட்டேன். உள்ளம் நினைக்கலைன்னா உடல் இயங்குமா? இயங்காது. அப்போது இதனுடைய விஷயத்தை என்ன பண்ணிட்டாங்க, எந்த ஒரு மருத்துவத்தையும் நான் குறை சொல்லலை, இதனுடைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுக்காக நான் சொல்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும், நாள்பட்ட நோய்கள் 20 வருடம், 30 வருடம், 50 வருடம் இருந்தாலும், நாளைக்கே அவருக்கு உயிர் போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், அவரை போய் நீங்கள் நேரில் சந்திச்சு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டாக்டரே சொல்லிட்டாரு, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி பாருங்க. நாளைக்கு இறந்து போகணும்னு சொல்லக்கூடிய மருத்துவர்களே சொன்னாலும் அவர் 10 வருடம் 20 வருடம் உயிரோடு இருப்பார்.